அணியினருக்கு விழா கமிட்டியின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆறாவது பரிசு பெற்ற கரூர் அணியினருக்கு கமிட்டி சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
ஏழாம் பரிசு பெற்ற பள்ளப்பட்டி அணியினருக்கு ஏழாம் பரிசு தொகை 6001 M Sureshkumar Indumathi Vel Muniyandi building contractor Thenur. அதுக்கு இணையான கோப்பை சசி கார்த்திக் மோனி பில்டிங் கான்ட்ராக்டர் தேனூர் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
எட்டாம் பரிசு பெற்ற பணக்குடி அணியினருக்கு கமிட்டி சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
எட்டாம் பரிசு பெற்ற பணக்குடி அணியினருக்கு கமிட்டி சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சசி எஸ் கார்த்திக் மோனி எங்க இருந்தாலும் கமிட்டி நாடகம் கொஞ்சம் சீக்கிரமா வாங்க.
தோணுகால் அணியினருக்கு முதல் வெற்றி புள்ளி. கல்குறிச்சி அணியின் ரைடர் தனது அணிக்கான முதல் வெற்றி புள்ளியை எடுப்பாரா? தோணுகால் அணியினருக்கு போனஸ் பாயிண்ட்.
தேனூர் அணி கொஞ்சம் ரெடி ஆகிங்க. மேட்ச் முடிஞ்சோன்னா நீங்க உள்ள வரணும், லேட் பண்ணிடாதீங்க. சசி எங்க இருந்தாலும் கமிட்டிக்கு வாங்க, உங்க டீம் வெயிட் பண்ணிக்கிருக்கு, லேட் பண்ணாம வாங்க. உங்களுக்கான ஒரு டீம் வெயிட் பண்ணிக்கிருக்கு. சசி எங்க இருந்தாலும் கமிட்டி நாடகம்.
கல்குறிச்சி அணியினருக்கு தேர்ட் ரைடு.
சசி எங்க இருந்தாலும் விழா கமிட்டிக்கு வா.
கல்குறிச்சி அணியினருக்கு third raid, do or die raid.
தோனுகால் அணியினருக்கு மேலும் ஒரு வெற்றி புள்ளி. தோனுகால் 3 வெற்றி புள்ளிகளையும் கல்குறிச்சி அணிய புள்ளிக்கான முயற்சி.
ஆமா வாங்க. எம்எம்ஏ பிரதர்ஸ் தேனூர் கொஞ்சம் ரெடியா இருங்கண்ணே.
தோனுகால் அணியினருக்கு மேலும் ஒரு வெற்றி புள்ளி.
மேட்ச் முடிஞ்ச உடனே நீங்க உள்ள வரணும். எம்எம்ஏ பிரதர்ஸ் கொஞ்சம் கிரவுண்டுக்கு வாங்க. அப்படியே கிரவுண்டுக்கு வந்துருங்கண்ணே.
தோனுகால் அணியினருக்கு மேலும் ஒரு வெற்றி புள்ளி.
எம்எம்ஏ பிரதர்ஸ் தேனூர்
எப்பா தண்ணி எடுத்து கொடுப்பா கமிட்டி. கமிட்டி தண்ணி மோந்து கொடுங்க.
கொஞ்சம் கிரவுண்டுக்கு வாங்கண்ணே. எம்எம்ஏ பிரதர்ஸ் தேனூர் கிரவுண்டுக்கு வாங்கண்ணே.
கல்குறிச்சி அணியின் முதல் வெற்றி புள்ளியை எடுப்பாரா சற்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
அப்படியே நடக்கிற மேட்ச் ஜெயிச்ச டீம் வந்து போவேணா, அப்படியே கிரவுண்ட்லேயே இருங்க. வெளியே போயிட்டு வர வேணாம், கிரவுண்ட்லேயே இருங்கண்ணே. ஏழாம் பரிசு சுரேஷ்குமார் இந்துமதி வேல்மணியாண்டி. அதற்கு இணையான கோப்பை சசி கார்த்தி மோனி பில்டிங் அங்கட தேனூர்.
அருமையான ஜம்பியா. தண்ணி எடுத்து கொடுங்க, தேய்ச்சி விடுங்க. கமிட்டி ஸ்ப்ரே இருந்தா கொடுங்க, ஸ்ப்ரே இருந்தா கொடுங்கயா, அடிச்சு விடுங்கயா.
ஏப்பா ஏழாம் பரிசு பெற்ற டீம் எந்த டீம்பா? வந்து உன்னோட பரிசு தொகையை பெற்று போப்பாப்பா.
ஏழாம் பரிசு பெற்ற பள்ளப்பட்டி அணியினருக்கு ஏழாம் பரிசு தொகை ஏழாம் பரிசு பெற்ற பள்ளப்பட்டி அணியினருக்கு ஏழாம் பரிசு தொகை 6001 M Sureshkumar Indumathi Velmuniyandi building contractor மற்றும் ஏழாம் பரிசுக்கு இணையான கோப்பை சசி கார்த்திக் மோனி பில்டிங் கான்ட்ராக்டர் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துள்ளோம்.
MMI brothers Thenur கிரவுண்டுக்கு வாங்கண்ணே.
ஏழாம் பரிசு பெற்ற பள்ளப்பட்டி அணியினருக்கு கமிட்டியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தோலுகால் அணியினர் 6 வெற்றி புள்ளிகளும் கல்குறிச்சி அணியினர் புள்ளிக்கான முயற்சி. புள்ளிகள் முன்னிலையில் தோணுகால். Raider out.
MMI brothers Thenur
Super tackle for Kalkurichi.
கிரவுண்டுக்கு வாங்கண்ணே. தேனூர் கொஞ்சம் கிரவுண்டுக்கு வாங்கண்ணே.
Kalkurichi தனது அணிக்கான முதல் 2 வெற்றி புள்ளிகளை எடுத்துள்ளனர்.
முடிஞ்ச மேட்ச்.
அண்ணே, இதில் வெற்றி பெற அணி கிரவுண்ட்லேயே இருங்க.
Third raid for Kalkurichi.
அதற்கேற்றபடி எம்எம் நேவி பிரஸ் தேனூர் அணி கொஞ்சம் ரெடியாக இருந்துக்குங்க.
கல்குறிச்சி அணியினருக்கு மேலும் ஒரு வெற்றி புள்ளி.
அண்ணே ஆர்கியூமெண்ட் பண்ணாதீங்கண்ணே.
தோனுகால் அணியினருக்கு மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. தோனுகால் அணியினர் 7 வெற்றி புள்ளிகளையும் கல்குறிச்சி அணியினர் 4 வெற்றி புள்ளியும் இன்று வெகு சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
ஆட்டத்தின் கடைசி 4 நிமிடம். ஆட்டத்தின் கடைசி 4 நிமிடம். எப்பா எம்எம்இ ஒய் பிரதர்ஸ் தேனூர் ரெடியா இருந்துக்கோங்கப்பா. ஃபைனலுக்கு இந்த மேட்ச்ல வின் பண்ற டீமும் ரெடியா இருந்துக்கோங்க.
தோணுகால் நான் சப்போர்ட் பண்ணுவேன். தோணுகால் நான் தோணுகால்ரா, நான் தோணுகால் சப்போர்ட் பண்ணுவேன்.
கல்குறிச்சி அணியினருக்கு மேலும் ஒரு வெற்றி புள்ளி. எப்பா கமிட்டி தண்ணி மொண்டு கொடுங்கப்பா அவருக்கு. கமிட்டி ஸ்ப்ரே யாருக்கா வச்சிருக்கா? ஸ்ப்ரே கொடுங்க.
வெளியே இருந்துக்கிட்டு தோணுகால் தேனூர் ஃபைனல் போட்டு வைடா, போட்டு வைடா. பாயிண்ட் ஆடுறா ஆடுறா. ஏய்
எப்பா லைன் நம்பர் பார்த்துக்கிடுவாங்க. கல்குறிச்சி அணி லைன் நம்பர் எதுக்கு இருக்காங்க? ஆட்டத்தின் கடைசி 3 நிமிடம். ஆட்டத்தின் கடைசி 3 நிமிடம்.
பாயிண்ட் பார்த்தியா அவனுக்கு? இதுக்கு மட்டும் பாயிண்ட் வேகமா ஓடுவான்.
தோனுகால் அணியினர் 7 வெற்றி புள்ளிகளும் கல்குறிச்சி அணியினர் 6 வெற்றி புள்ளிகளும் பெற்று வெகு சிறப்பாக ஆடிக்கொண்டிருந்தனர். புள்ளிகள் முன்னிலை தோனுகால். Bonus point Thonugal. கல்குறிச்சி அணியினருக்கு மேலும் ஒரு வெற்றி புள்ளி. Time out for Thonugal.
சூத்தை நம்பவே மாட்டியான். இவன் நம்பி ஆட்டியான்டா சூத்தை நம்பவே மாட்டியான்.
எப்பா கல்குறிச்சி அணி வெளியில இருக்காலும் அமைதியா இருங்க. கேப்டன் மட்டும் பேசுங்க, அமைதியா உட்காருங்க.
பொருளா வெளியேறான் இல்லை. ஏய் ஆமாடா, கரெக்டா கரெக்டா.
தோணுகால் அணியினருக்கு டைம் அவுட் இல்லப்பா. ஆட்டத்தின் கடைசி 2 நிமிடம். ஆட்டத்தின் கடைசி 2 நிமிடம். கல்குறிச்சி அணியினருக்கு மேலும் ஒரு வெற்றி புள்ளி.
ஏன்டா பெட்டாயடான்ட்டு
1+2 3 பாயிண்ட். கல்குறிச்சி அணியினர்
பாயிண்ட போடுறா.
டைம் அவுட் தான். கல்குறிச்சி 11 வெற்றி புள்ளிகளும் தோணுகால் 8 வெற்றி புள்ளிகள் பெற்று மிக சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
பாடுறா, ஆட்டியா பாடுறா. போடா, ஏய் போடா, பாய போடுறா, பாயிண்ட போடுறா. நீ பாடுறா, ஆட்டை எப்படி மாறுவான் பாரு.
தோணுகால் அணியினருக்கு மேலும் ஒரு வெற்றி புள்ளி. இப்ப கல்குறிச்சி கொஞ்சம் வெளியில இருக்கால அமைதியா இருங்க. கேப்டன் மட்டும் பேசுங்க. டெக்னிக்கல் பாயிண்ட் கொடுத்துருவோம் பாத்துங்க. ஆட்டத்தின் கடைசி 1 நிமிடம். புள்ளிகள் முன்னிலையில் கல்குறிச்சி.
ஏமா போனேன் தேர்றா. ஏ பழக்கம்
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி பெற்று சிறப்பாக.
மாப்பிள்ள கிருஷ்ணா ஸ்கோர் எத்தனையா? 12-12ஆயா? 12-11. எப்பா தோணுகாலு தோணுகாலு ஆர்கியூமெண்ட் பண்ணாதீங்க. கேப்டன் மட்டும் பேசுங்கப்பா. அண்ணே வெளியில இருக்காலும் பேசாதீங்க, கேப்டன் மட்டும் பேசுங்க.
அண்ணே தோணுதான் நல்ல டீம்னே, நீங்க ஏன் ஓயாம அம்பேர் போய் ஆர்குமெண்ட்ஸ் பண்ணிட்டே இருக்கீங்க?
Third raid.
ஏற்கனவே மேட்சை முடிச்சு சொல்லிட்டு இருக்காங்கண்ணே.
அண்ணே அம்பேர் சொல்றதை கேட்டுக்கங்க, ஆர்கியூமெண்ட் பண்ணாதீங்க. கல்குறிச்சி ஆர்கியூமெண்ட் பண்ணாதீங்க, அம்பேர் சொல்றதை கேட்டுக்கங்க, ஆர்கியூமெண்ட் பண்ணாதீங்க. நடுவர் தீர்ப்பு இறுதியானது, அதுவே உறுதியானது. அண்ணே கல்குறிச்சி டீம் ஆர்கியூமெண்ட் பண்ணாதீங்க, டைம் இல்லனே சார்.
அண்ணே விருதுநகர் மாவட்டத்தில்
ஸ்கோர் அண்ணே ரீச் ஆயா?
ஒரு அணி ஆக உருவாக்கப்பட்ட சிறந்த கோச்சாக தோணுகாலை சேர்ந்த சகோ என்ற சரவணன் அவர்கள் எங்கிருந்தாலும் விழா மேடைக்கு வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். சகோ என்ற சரவணன் அண்ணன் அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் கல்குறிச்சியை சேர்ந்த சிறந்த காரணராக குத்தால் என்கிற திரு அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. அவருக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
கபடி கொஞ்சம் கை தட்டுங்கப்பா.
ஏப்பா இந்த ஆட்டத்தில் வெற்றி பெற்ற டீமு போகாதீங்க, ஆடுகளத்தில் இருக்க மாதிரி கேட்டுக்கொள்கிறோம். ஏப்பா வெற்றி பெற்ற டீமு வெளியே போகாதீங்க, களத்திலே இருக்க மாதிரி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தோணுகாலுக்கு ஃபர்ஸ்ட் ரைடுப்பா. ஜெர்சி நம்பர் 01. தோணுகால் அணியினருக்கு வெற்றி புள்ளி. கல்குறிச்சி அணிக்கும் முதல் ரைடு ஜெர்சி நம்பர் 33. தோணுகால் அணிக்கு ஒரு டெக்னிக் பாயிண்ட்.
அண்ணே அண்ணே
கல்குறிச்சி அணியினருக்கு 2 வெற்றி புள்ளி. கமிட்டி கொஞ்சம் லைட்டா தொடச்சு விடுங்கப்பா. எப்பா கமிட்டி இன்னொரு ஆள் போங்கப்பா. இந்த சின்ன பையன் தொடச்சுக்கிட்டு இருக்கான், எல்லாரும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க,
ஏய் முன்னாடி எங்க எதிர்த்து தொலைகிறாங்க மேட்டா.
அண்ணே அண்ணே
போய் தொடங்கப்பா. போனஸ் +1 தோணுகால் அணியினருக்கு. கல்குறிச்சி அணிக்கு இரண்டாவது ரைடு.
போட்டியா போட்டியா?
கல்குறிச்சி அணியினருக்கு third raid. Official time out for Kalkurichi. Committee உள்ள போய் கிரவுண்ட் தொடங்கப்பா, கொஞ்சம் தொடச்சு விடுங்க குயிக்கா. ஏப்பா கொஞ்சம் பெரிய ஆள் போங்கப்பா, சின்ன பையனை தொடங்கிறேங்கப்பா.
நீதான் கிரவுண்டுக்கு ஏத்தால தொடையா.
கமிட்டி கொஞ்சம் தொடச்சு விடுங்கப்பா.
போதும் போதும் போதும்.
வாங்கப்பா வாங்கப்பா வெளியே வாங்கப்பா. தோணுகால் அணியினருக்கு மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. தோணுகால் அணியினருக்கு ஐந்தாவது ரைடு. கல்குறிச்சி அணியினருக்கு மேலும் ஒரு வெற்றி புள்ளி. கல்குறிச்சி அணியினருக்கு கடைசி ரைடு.
கடைசி ரைடு கல்குறிச்சி அணியினர்.
நடந்து முடிந்த ஆட்டத்தில் கல்குறிச்சி அணியினர் வெற்றி பெற்றனர். கல்குறிச்சி அணி எங்கேயும் போகாதீங்கப்பா, கிரவுண்ட்ல இருங்க.
அண்ணே அண்ணே கல்குறிச்சி அணி உள்ளே இருங்க.
தேனூர் வாங்கப்பா வேமா.
தேனூர் எம்எம்ஏ பிரஸ் கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
கல்குறிச்சி அணியினர் உள்ளே இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.